என் செல்ல குழந்தையே, இன்று இரவு 12 மணிக்குள்ளாக இந்த வராகி உன் கண்ணில் பட்டு விடுவேன். என் பிள்ளையே, உனக்கான பெருமகிழ்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற சில விஷயங்கள் இப்பொழுது நீ புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துவிட்டது. இத்தனை நாளும் இந்த வாழ்க்கை எதனால் இப்படி இருக்கின்றது என்று எண்ணி எண்ணி வேதனைப்பட்டது எல்லாம் போக, இனிமேல் இந்த வாழ்க்கை கொடுத்த வேதனைகள் எல்லாம் நம்மை இந்த அளவிற்கு சந்தோஷப்படுத்துவதற்காகத்தான் வந்திருக்கிறது என்று எண்ணி நீ பெருமகிழ்ச்சி அடையப் போகின்றாய். அதற்கேற்ப இந்த வாழ்க்கை உனக்கு நல்ல மாற்றங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி எதற்கு என்பதனை எண்ணி எண்ணி நீ மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில் அத்தனையும் உன் கைகளை வந்து சேரப்போகின்றது. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கையில் நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் நிச்சயமாக உனக்கு நல்ல பதில் கிடைக்கப் போகின்றது. எவ்வளவோ சோதனைகள் வந்துவிட்ட பொழுதெல்லாம் என் பிள்ளை அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் நின்ற காலங்கள் எல்லாம் மறைந்து விட்டது. இப்பொழுது என்ன நடந்தாலும் அதிலிருந்து மீண்டு வந்து விடலாம் என்கின்ற ஒரு எண்ணம் உனக்குள் வந்துவிட்டது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வந்து விடலாம் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டது. அப்படி உன் மனதிற்குள் இருக்கின்ற இந்த எண்ணங்கள் எல்லாமுமே ஏதாவது ஒரு வகையில் உன் வாழ்க்கையை நிச்சயமாக நல்ல நிலைக்கு கொண்டு வரத்தான். இன்று அதை உணர்ந்த இந்த வராகி உன்னிடத்தில் அதனை சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் பல நல்ல சூழ்நிலைகள் உருவாகி இருக்கின்றது. அது தெரியாமல் என் பிள்ளை எந்த ஒரு விஷயத்தையும் தொலைத்து விடக்கூடாதல்லவா? உன்னுடைய வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பங்களும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவாக புரிந்து அதற்கு ஏற்ப நடக்க வேண்டும். என்னதான் இந்த வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்றது என்பதனை நீ யோசிப்பதற்கு முன்பாகவே இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷங்களை கொடுத்துவிடும். அதை நீ சட்டென்று பிடித்து விட்டால் உனக்கானதாக மாறும். இல்லாமல் நீ விட்டு விலகி நிற்பாயானால், அது என்னவென்று தெரியாமல் ஒதுங்கி நிற்பாயானால், நடப்பது என்னவென்றே தெரியாமல் நீ இருந்து கொண்டிருப்பாய். என் குழந்தையே, இந்த சூழ்நிலைகளை நீ உனக்குள் உருவாக்கி அதை நீ சரியானபடி வழிநடத்தி வந்து விட்டாயானால் வருகின்ற அத்தனையுமே உனக்கு தெளிவானதாக மாறும்.
நீ எதிர்நோக்குகின்ற சில விஷயங்கள் உன்னுடைய மனதிற்கு மிகுந்த வேதனையை கொடுத்து கொண்டிருக்கின்றது. நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு சந்தோஷமும் உனக்கு முழுமையாக கிடைத்து விடாமல் உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கின்றது. ஆனால் என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொள். எல்லாமும் உன்னை காயப்படுத்த நினைக்கலாம். ஆனால் அந்த காயத்தை நீ தூக்கி சுமப்பதற்கு தயாராக இருந்தால் மட்டும்தான் அது வெற்றி பெறும். இல்லாத பட்சத்தில் நீதான் வெற்றி பெறுவாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னால் முடியாத காரியம் என்ற ஒன்று இங்கு எதுவும் இல்லை. நீ நினைத்து விட்டால் எந்த ஒரு காரியத்தையும் உன்னால் சாதித்து விட முடியும். நீ நினைத்தால் நிச்சயமாக உன்னால் எந்த ஒரு சந்தர்ப்பங்களையும் கடந்து வர முடியும். இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளும் உன்னை வாழ வைக்க அத்தனை முயற்சிகளையும் செய்யும். இத்தனை காலம் இத்தனை கஷ்டங்களை கடந்துவிட்ட என் பிள்ளை, இனிமேல் வரவிருக்கின்ற பிரச்சனைகளிலிருந்தெல்லாம் மீண்டு வருவது ஒன்றும் உனக்கு அத்தனை கடினமான விஷயமே கிடையாது. நிச்சயமாக உன்னால் எல்லாம் முடியும். எல்லா விஷயங்களையும் உன்னால் கடந்து வர முடியும். எல்லா மாற்றங்களையும் உன்னால் சந்திக்க முடியும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை காண்பித்து கொடுக்கும் என்பதனை உணர முடியும். இத்தனை காலமும் எதற்காக நீ கஷ்டப்பட்டாயோ அந்த கஷ்டங்கள் எல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு தீர வேண்டும். நீ பட்ட அவமானங்களுக்கெல்லாம் உனக்கு பதில் கிடைக்க வேண்டும். அதை இந்த வராகி சர்வ நிச்சயமாக உனக்கு கொடுப்பதற்கான நேரத்தை உருவாக்கிவிட்டேன். இன்று இரவுக்குள் உனக்கு கிடைக்கப் போகின்ற பெருமகிழ்ச்சி என்னவாக இருக்கும் என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய சந்தோஷம் சார்ந்த விஷயம், உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த ஒரு விஷயம், இத்தனை காலமும் உன்னை போட்டு புரட்டி எடுத்த ஒரு விஷயம், ஏதாவது ஒரு வகையில் நமக்கு நன்மை நடந்து விடாதா, ஏதாவது ஒரு வகையில் நமக்கான சந்தோஷம் கிடைத்து விடாதா என்று எண்ணி நீ மனதிற்குள் நினைத்து கொண்டிருந்த ஒரு விஷயம், அந்த விஷயத்தை இன்று உனக்கு நான் முடித்து கொடுக்கின்றேன். இவ்வளவு நாளும் சிரிப்பதற்கே யோசனை செய்து கொண்டிருந்த என் குழந்தை, எங்கே நாம் சிரித்து விட்டோமானால் அதன் பின்னால் கஷ்டங்கள் தொடர்ந்து வந்து விடுமோ என்று பயந்த என் குழந்தை, இப்பொழுது நீ மனதைரியத்தோடு சந்தோஷமாக சிரிப்பாய்.
என்ன கஷ்டம் வந்தாலும் பார்த்து விடலாம், என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளித்து விடலாம் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிட்டது. இந்த நம்பிக்கை கொண்டு இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள நீ துணிந்து விட்டாய். இனி என்ன நடந்தாலும் அதை நாம் சமாளித்து விடலாம் என்கின்ற பக்குவத்திற்கு நீ வந்து விட்டாய். உன்னுடைய இந்த பக்குவமான நிலை இனி உன்னை இந்த வாழ்க்கையில் நல்ல உயரத்திற்கு அழைத்துச் செல்லும். நீ நினைத்து பார்த்திடாத அளவிற்கு முழுமையான சந்தோஷத்தை உனக்கு கொடுத்திடும். என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்கப் போகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ நிச்சயமாக தெளிவாக பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் பிள்ளையே, எதை வேண்டும் என்று நினைத்தாலும் சரி, எந்த ஒரு விஷயத்தை விட்டு நீ விலக நினைத்தாலும் சரி, எல்லாவற்றையுமே இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தின் அடிப்படையில் கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழ்ந்துவிடு. நான் அல்லவா உன்னை வழி நடத்தி கொண்டிருக்கின்றேன். நான் அல்லவா உன் வாழ்க்கைக்கானதை உன்னிடத்தில் தந்து கொண்டிருக்கின்றேன். அதனால் எதை பற்றிய கவலையும் உனக்கு வேண்டாம். உனக்குள் இருக்க வேண்டிய ஒரே ஒரு எண்ணம் மட்டும்தான், நாம் நினைத்தது எல்லாம் நம் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கப் போகிறது என்று. எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சோதனைகள் என்று உன்னை போட்டு வாட்டி வதைத்த காலங்கள் எல்லாம் மாறி இனி வரப்போகின்ற அத்தனை விஷயங்களும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, இனி வரக்கூடிய நாட்கள் உன் வாழ்க்கைக்கானது. இனி வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை வாழ வைக்கக்கூடியது. எந்த நேரத்தில் என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை நீ எந்த ஒரு சோதனையிலும் சிக்கிக் கொள்ளாமல் தெளிவாக வெளியே வந்து விடுவாய். உன் வாழ்க்கையின் மீது உனக்கு நம்பிக்கை பிறந்துவிடும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையையும் பயன்படுத்தி கொண்டு உன்னை வாழ விடாமல் செய்ய நினைக்கின்றவர்கள் மத்தியில் என் பிள்ளை நீ வாழ்ந்து விட வேண்டும். உனக்கு என்ன நடந்தாலும் சரி, அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் நம்மால் முன்னேற முடியும் என்கின்ற நம்பிக்கை கொண்டு நீ வாழத் தொடங்கினாலே போதும். எல்லாமும் உன் வசமாக மாறுவதற்கான சாத்திய கூறுகள் இப்பொழுது தெரிகின்றது. உனக்கும் அது தெரிகின்றதா என்று பார். என் பிள்ளையே, நீ நினைத்தது போல வாழ்க்கை அமையவில்லை என்று எண்ணி வருந்தாதே. கிடைத்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வதற்கு பழகிக்கொள். உனக்கு கிடைத்த சந்தோஷத்தை உனதாக்கிக் கொள்ள தெளிவாக இரு. என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகின்ற அத்தனை விஷயங்களும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை புரிந்து கொள்.
இனி வரப்போகின்ற ஒவ்வொரு சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் உனக்கானது. அதை உன் வசமாக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. நடக்க இருக்கின்ற அத்தனை மாற்றங்களும் இனி உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும். எந்த காலகட்டத்திலும் உனக்கு துன்பங்கள் வராது. இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை முன்னெடுத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். அம்மாவின் அரவணைப்பு உன்னோடு இருப்பதை உணர்ந்து கொண்டால் போதும். சந்தோஷம் வேறெங்கிருந்து உனக்கு வர வேண்டும்? இதைவிட உனக்கான மகிழ்ச்சி வேறென்ன இருக்க போகின்றது? வராகியின் பிள்ளையாகி விட்டாய், மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.